Chandigarh ஏர்போர்ட்ல நடந்த தள்ளுமுள்ளுல கங்கனா ரணாவத்தோட கன்னத்திலே அறைஞ்சிட்டாங்க குல்விந்தர் கவுர். பயணிகளுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டிய காவலர் இப்படி ஒரு எம்பியை போட்டு அடிக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு யாருமே கேட்டதா தெரியல. அதை விட்டுட்டு பஞ்சாப் விவசாயிகளை பத்தி தப்பா பேசின கங்கனாவை நீ கன்னத்துல அறைஞ்சது ரொம்ப கரெக்ட் தான் மண்ணின் மகளே அப்படின்னு அந்த பெண் காவலரை பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. பாராட்டுறவங்கள பாதி பேரு பிஜேபியின் எதிரிங்க, மோடியை பிடிக்காதவங்க. அது என்னவோ பட்டவர்தனமா தெரியுது. கருத்து சொல்றதுக்கு பதிலடி கன்னத்துல அறையிறது தான் அப்படின்னு இவங்க எல்லாம் ஒத்துக்கிறாங்களா? அப்ப கற்பனையா சில காட்சிகளை பார்ப்போம். சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்ன ஒரு சவுத் இந்தியன் விஐபி நார்த் இந்தியன் ஏர்போர்ட்ல போய் இறங்குறாரு. எங்க மதத்தை பத்தி தப்பா பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி தைரியம் வந்தது அப்படின்னு அங்க இருக்க ஒரு காவலர் தாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. திருப்பதி கோவில் உண்டியல் பக்கத்துல எதுக்கு பாதுகாப்பு போலீஸ்? ஆண்டவர் இருக்கிறது உண்மையா இருந்தா அவர் காப்பாத்த மாட்டாரா உண்டியல அப்படின்னு சில வருஷங்களுக்கு முன்னாடி திருச்சி மீட்டிங்ல பேசினாங்க திமுக எம்பி கனிமொழி. இதுல அஃபண்டான வெங்கடாஜலபதி பக்தர் ஒருத்தர் ஆந்திராக்கு கனிமொழி வரும்போது அவர்கிட்ட கடுமையா நடந்துக்கிறாருன்னு வைங்க. அது என்ன மோடின்னு பேர் இருக்கவங்க எல்லாமே திருடனா இருக்கான் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி பேசினது நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அது எப்படி எங்க ஜாதியை நீங்க அவ்வளவு கேவலமா பேச போச்சு அப்படின்னு குஜராத் ஏர்போர்ட்டுக்கு ராகுல் காந்தி போகும்போது அவர் சட்டை ஒருத்தர் பிடிக்கிறாருன்னு வைங்க. தென்னிந்தியர்கள்னாலே அவங்க கருப்பா தான் இருப்பாங்க அப்படின்னு சமீபத்துல ஒரு பொலிட்டிக்கல் புண்ணியவான் சொன்னார். ஏதாச்சும் ஒரு சவுத் இந்தியன் ஏர்போர்ட்ல அவரை மடக்கி மடக்கி துரத்துறாங்கன்னு வைங்க. இது எல்லாத்துக்கும் கைத்தட்டி லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஓஹோன்னு பாராட்டுவோமா? அதே பஞ்சாப்ல இருக்க காலிஸ்தான் தீவிரவாதிகள் மேல நடவடிக்கை எடுத்ததுக்காக தான் இந்திரா காந்தி அம்மையார படுகொலை பண்ணாங்க பாவிங்க. இலங்கையில போற முடிவுக்கு கொண்டு வரணும்னு தான் ஒப்பந்தம் போட்டார் ராஜீவ் காந்தி. அதை பொறுக்க முடியாம சிங்களத்து சிப்பாய் ஒருத்தன் துப்பாக்கியை திருப்பி அவரை அடிச்சானே, அது சரின்னு நம்ம ஒத்துக்கிறோமா? கங்கனா கன்னத்துல கைவிரல் பதிஞ்சிருக்கா மாதிரி கற்பனையா ஒரு படத்தை பேஸ்புக்ல போட்டு சந்தோஷப்படுறவங்களை பார்த்தா கடவுளே இந்த மனநோயாளிகளை மன்னித்து விடும் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கதறலாம் போல இருக்கு.